அன்புள்ள மேஷராசி அன்பர்களே, வானமண்டலத்தில் பவனி வரும் இந்த ராசி சக்கரத்தில் மேஷம் முதல் ராசியாகும். இந்த ராசியினருக்கு ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு ஸ்ரீ சனி பகைவன், அதாவது பகை கிரகம். குரு சூரியன் நல்லவர்கள், நண்பர்கள். பொது பலன்கள். ஒன்பதில் சனி வந்தால் உயர்வுகள் வந்து சேரும், பண்பிலார் பழக்கம் மாறும், பகையெல்லாம் விலகிவிடும், நண்பர்கள் அதிகம் சேர்வர், நல்லதோர் பதவி கிட்டும், கண்படும் விதத்தில் சனி பகவான் வளர்ச்சி கூடும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஸ்ரீ சனி பகவான் இதுவரை உங்கள் ராசியின் விருச்சகம் ராசியான அஷ்டமஸ்தானமுமான 8ஆம் இடத்து சஞ்சாரத்தை முடித்துக்கொண்டு 9ஆம் இடமும் பாக்கியஸ்தானமுமான தனுஷ் ராசியில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். இவ்வாறு ராசி மாறி வரும் ஸ்ரீ சனி பகவானை முழு மனதுடன் வரவேற்காவிட்டாலும் ஓரளவு நிம்மதியான மனதுடன் வரவேற்கலாம். ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த காலத்தில் உங்களுக்கு கொடுத்த தொல்லைகள் அளவுக்கு அவர் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் கொடுக்க மாட்டார். பொதுவாகவே சனி பெயர்ச்சியின் துவக்கமே ஓரளவு அற்புதமாகத்தான் இருக்கிறது. எனவே நீங்கள் நிமிர்ந்து நிற்கலாம். எது நடந்தாலும் நடக்கட்டும், நமக்கு நேரம் சரியில்லை என்று ஒதுங்கியிருந்த நீங்கள் இனி புதிய அசுர வேகத்தோடு செயல்பட விடாமுயற்சியுடன் ஆரம்பிப்பீர்கள். இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மையா தீமையா என்றால் இந்த சனி சஞ்சாரத்தால் உங்களுக்கு ஆறுதலாகவும் மாறுதலாகவும் தான் ஆரம்பிக்கிறது. இப்போது விடிவு காலம் வந்துவிட்டது. எனவே அஷ்டமத்து சனி போயாச்சு, கஷ்டமெல்லாம் காணாம போயாச்சு. ஆனால் அஷ்டமத்து சனியை விட இந்த 9ஆம் இட சனி ஓரளவுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். தற்போது 9ஆம் இட சனி, இது பாக்கியஸ்தானம். அப்படி என்றால் இந்த 9ஆம் இட சனி அதிர்ஷ்டங்களை அள்ளி வழங்கும் என சில நூல்களிலும் அதெல்லாம் இல்லை என சில ஆராய்ச்சியாளர்களும் கருத்து தெரிவிக்கின்றனர். இப்போது உயர்வான பாக்கியஸ்தானம் எனும் 9ஆம் இடமான தனுஷ ராசியில் ஸ்ரீ சனி பகவான் சஞ்சரிப்பது சனியை பொறுத்தவரையில் நல்ல இடமில்லைதான். ஆனால் பாதகம் எதுவும் ஏற்படாத அம்சமாகும். எனவே இதுவரை இந்த ராசியினரை பிடித்திருந்த அஷ்டமத்து சனி விலகிவிட்டார். எனவே 8ஆம் இடத்து சனியை விட 9ஆம் இட சனி எவ்வளவோ மேல் என்றுதான் சொல்ல வேண்டும். இதன் மூலம் இந்த ராசினர்கள் அஷ்டம சனியின் பிடியிலிருந்து விடுதலை பெறுவதில் மிக்க மகிழ்ச்சிதான். இனிமேல் வீணாக கவலையோ கலக்கமோ பட வேண்டாம். ஓரளவு அதிர்ஷ்டகரமான பலன்களை பெறப்போகிறீர்கள். கணிசமாக பணம் வரும். தோற்றத்திலே மினுமினுப்பு பளபளப்புடன் பகட்டாக ஜொலிப்பீர்கள். வாழ்க்கை பாதையில் வளமும் செழிப்பும் சகல சௌபாக்கியங்களும் சுக சௌகரியங்களும் மேலோங்கும். பேரும் புகழும் பெருமையும் முக்கியத்துவமும் கூடுதலாகும். இதுவரையில் பலவிதங்களில் அல்லலும் அலைக்கழிப்பும் அலைச்சல் திரிச்சலும் சோதனை வேதனைகளும் பட்ட நீங்கள் இனி நிமிர்ந்து நிற்கலாம். அதிர்ஷ்டகரமான யோகமான நன்மையான பலன்களை தர தயாராக இருக்கிறார். எனவே சனியின் சஞ்சாரத்தை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷ வாழ்க்கையை துவங்க தயாராகுங்கள்.
மேலும் ராசிக்காரர்களுக்கு ஸ்ரீ சனி பகவான் இனிமேல் சஞ்சரிக்கும் 9ஆம் இடமும் ஸ்ரீ சனி பகவானின் சஞ்சாரத்திற்கு அவ்வளவாக உகந்த இடமல்ல. பொதுவாக யோகஸ்தானம் என்று ஜோதிட நூல்களும் கூறவில்லை. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஸ்ரீ சனி பகவான் 9ஆம் இடத்தில் அமர்ந்து என்னதான் செய்வார்? நல்லதை நிச்சயமாக செய்ய மாட்டார் என்பது நிச்சயம் என்றாலும் கெட்டதையும் செய்ய மாட்டார். வாக்கில் சனியை நாக்கில் சனி என்பார்கள். எப்பவும் நல்லதையே பேசும் மேஷ ராசியினர் வெளிப்படையாக பேசுறேன் பேர்வழி என்று எக்கு தப்பாக எதையாவது பேசி வம்பில் மாட்டிக்கொள்வார்கள். அவன் சூதுவாது தெரியாதவன், எதை எப்ப பேசணும்னு தெரியாது என்று சிலர் சொன்னாலும் நாம பேசினது தப்புதான்னு தலையிலே கொட்டிக்கொள்வார்கள். இனி இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காது. அடுத்து பொருளாதாரம் வருமானத்துக்கு மீறின செலவு. இப்பவும் செலவு குறையாது என்றாலும் வருமானம் கூடலாம். மருத்துவ செலவு மட்டுப்படும். அடுத்து குடும்பத்தில் உள்ளவர்களை பார்த்தாலே ஒரே வெறுப்பாக இருந்த நிலை மாறும். வீட்டை விழுந்து விழுந்து சுத்தம் செய்யும் நீங்கள் கொஞ்ச நாட்களாக அடே போப்பா நம்ம உடம்பு பார்க்கவே நேரம் பத்தல, இதுல இது வேற என்று நினைத்த நீங்கள் தற்போது வலிகள் குறைந்த நிலையில் குடும்பத்தை கோயிலாக முனைவீர்கள். அற்புதமாக நடக்கும். உங்கள் தைரியம் தன்னம்பிக்கை குறைந்த மாதிரி தெரியும். எதிலும் எப்போதும் சந்தேகம் என்பது நீடிக்கும். மறுபடியும் வலி வருமோன்னு பயமா இருக்கு, ஏமாந்துடுவோமோன்னு கவலையா இருக்கு, இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. சகோதர சகோதரிகள் சக்கரையாய் பேசுவார்கள். பேச்சோடு சரி, பிரயோஜனம் ஏதும் இருக்காது. மனுஷால் உதவி செஞ்சா நிறையாது, கடவுளா பார்த்து நம்ம தேவைக்கு ஏத்த மாதிரி செய்யணும். இப்படி அடிக்கடி சொல்வீங்க இல்லையா, அது இப்போ நடக்கும். கடவுள் கண் திறந்த நிலையில் கஷ்ட நஷ்டங்கள், வலி வேதனைகள், துன்ப துயரங்கள் கொஞ்சம் குறைந்த மாதிரி தெரியுமே. மற்ற விஷயங்கள் வழக்கம் போலதான். செய்தொழில் வியாபாரம் எப்போதும் போல் நடக்கிற மாதிரி நடக்கட்டும். இப்போ எந்த மாறுதலையும் செய்ய வேண்டாம்னு நினைப்பீங்க. உத்தியோகத்திலும் ஒரு தெளிவான சூழ்நிலை உருவாகும். உடல்நிலையை ஆலோசித்து வேலையை விட்டு விடுவோமா, விஆர்எஸ் பெட்டாரன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இந்த முடிவை மாத்திக்குவாங்க. காத்திருந்த கட்டாய ஓய்வு கூட பெரிய பாராட்டு விழாவுடன் தங்கக்கை குலுக்கலுடன் ஓய்வுக்கு பின்பும் கூட உற்சாக பணி என்பது நிச்சயம் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் கரைபுரண்டு ஓடுமா? சுபகாரியங்கள் ஜாம் ஜாம் என்று நடக்குமா? வீடே ஆஸ்பத்திரியில் இருந்த நிலை மாறுமான்னு கேட்டா மூணாவது மட்டும் மாறும். இனி மருந்து மாத்திரைகள் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது என்றாலும் விருந்தும் சாப்பிட முடியாது. இதுக்கு மற்ற கிரகங்களோட ஒத்துழைப்பு தேவை. தைரியம், தன்னம்பிக்கை, சகோதர ஆதரவு குறைதல், வில்லங்க விவகாரங்களில் இழுபறி நிலை, மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை என்கிற மாதிரி இனிமே பயம் ஏதும் இல்லை. எதுக்கும் மாதா மாதம் உடம்பை செக் பண்ணிட்டு தேவையான மெடிசின்களை சாப்பிடுங்க என்ற டாக்டர்களின் அட்வைஸ் நீடிக்கும்.
முயற்சிக்கும் காரியங்களில் சில சோதனைகளையும் வேதனைகளையும் சிக்கல் சிரமங்களையும் கெடுபிடி நெருக்கடி பிக்கல் பிடுங்கல்களையும் சந்தித்தாக வேண்டும் என்றாலும் எல்லாமே சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் சமாளித்து இறுதியில் வெற்றி உங்கள் பக்கமே. வாழ்க்கையில் பல பாடங்களையும் நல்ல ஞானங்களையும் பெறப்போகிறீர்கள். மனதில் இனம் புரியாத குழப்பங்கள், சஞ்சலங்கள், மனோவியாக்குலங்கள் தோன்றும். இதனால் நடைபெற வேண்டிய காரியங்கள் கூட தடை தாமதமோ சுணக்கமோ ஆகக்கூடும். அடிக்கடி உண்டாகும் அலைச்சல், திரிச்சல், அலைக்கழிப்பு காரணமாக மனம் விரக்தியடையும். பொருளாதார நிலையில் சிறப்பாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அடிக்கடி மாறுதல் ஏற்படும். தேவைக்கேற்ப பணவசதி இருந்து வரும். கொடுக்கல் வாங்கல் இனங்களில் மிக கவனம் தேவை. புதிய வழக்கு பற்றி சிந்தனையும் பிரச்சனைகளில் ஈடுபாடும் இப்போது கவனம் செலுத்த வேண்டாம். பழைய வழக்கு, வியாஜியம், கோர்ட் விவகாரங்களை தள்ளி போடுவது நல்லது. உடல் நலத்தில் கவனமும் அக்கறையும் அவசியம் தேவை. வீடு, வண்டி, வாகனம் வகையில் செலவினங்கள் அதிகரிக்கக்கூடும். எங்கும் எதிலும் கடன் என்பதுதான் சூழ்நிலை மன நிம்மதியை கெடுத்திடும். செய்தொழில் வியாபாரத்தில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் படிப்படியாக இனி நிதான முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்க்கின்ற உதவிகளும் சமயத்தில் கிட்டிடும். எனினும் புதிய முதலீடுகளை செய்யும் போது தீவிரமாக சிந்தித்து வீட்டில் கலந்து ஆலோசித்து இறங்குவது நல்லது. உங்கள் வாயே உங்களுக்கு எதிரியாக இருந்த நிலைமை மாறிவிடும். கடன் கட்டுக்குள் இருக்கும். கடன் முயற்சி செய்து லாபத்தை பெற வேண்டும். அரசாங்க விஷயங்களில் மிகவும் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. வியாபாரிகளுக்கு வணிகம், ஜீவனம் எதுவானாலும் அபிவிருத்தியாக நடக்கும். வெளியில் விட்டதெல்லாம் வசூலாகும். முடக்கத்தில் இருந்தது லாபம் தேத்திக்கலாம். உபத்திரவமான கஷ்டங்கள் விலகும். வீண் விவகாரங்களில் இருந்து விலகி உருப்படியாக முன்னேறலாம். நல்ல திருப்பமும் ஆறுதலும் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஓரளவு சாதகமாகவே இருக்கும். தவிர்க்க முடியாத காரணங்களினால் VRS கொடுக்க நினைத்தவர்கள் விரட்டி விடுவார்களோ என பயந்தவர்கள், தினந்தோறும் பிரச்சனையாய் இருக்கே இதன் முடிவென்ன என யோசித்தவர்களுக்கு சாதக சூழ்நிலை உருவாகும். இனி பழைய நாற்காலியில் புது தெம்போடு உட்கார முடியும் என்ற நம்பிக்கையும் வரும். இடமாறுதல் ஏற்படும். மாணவர்களுக்கு சோதனை களம் ஒரு வழியாக முடிந்துவிட்டது. அசதி, சோர்வு, சோம்பல், மந்த நிலை, தன்னம்பிக்கை குறைதல் இவையெல்லாம் மறைந்து புத்துணர்ச்சி பெற்று தெம்பு, உற்சாகம் ஏற்பட்டு படிப்பில் கட்டாய முன்னேற்றம் அடைவார்கள். தொழிலாளர்களுக்கு கடின உழைப்பும் உபத்திரவமான போக்கும் மறையும். சம்பாத்தியம் கூடுதலாகும். சிலர் சுய வேலை வாய்ப்பின் மூலம் முன்னேறுவர். கலைஞர்களுக்கு அடிப்பட்டவர்களும் மிதிக்கப்பட்டவர்களும் மறைந்திருப்பவர்களும் இனி எழுந்து நிற்க முடியும். அஷ்டமித்து விட்டதோ என நினைத்தவர்களுக்கு வருங்காலம் வசந்த காலமாக ஓர் விடுவெளி தெரிய இந்த சனி பெயர்ச்சி வழிகாட்டும். இருந்து வந்த சோதனையான காலகட்டம் இனிமேல் சன்னஞ்சன்னமாக மறையும். அரசியல்வாதிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் அதிர்ஷ்டமடைய போகிறவர் நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். அரசியல் நிலவரத்திலே இனிமேல் நல்ல மாறுதலான திருப்பம் காணும்.
இருந்து வந்த வீண் பழிகளும் அபவாதங்களும் மறையும். இதில் சிம்மாசன யோகம் சிலருக்கு கிடைக்கவிருப்பது ராஜயோகம். இனி புது ரோட்டில் சிறகடித்து பறக்கவிருக்கிறீர்கள். பெண்களுக்கு அப்பாடா வலியும் வேதனையும் போச்சு என சந்தோஷப்படுவீர்கள். விகல்பங்களும் வில்லங்களும் விவகாரங்களும் விலகும். சலசலப்பும் சச்சரவுகளும் மாறி சுபிட்சமும் சௌகரியமும் சந்தோஷமும் அதிகரித்து கலகலப்புடன் இருப்பார்கள். அந்த அளவுக்கு பணவசதி பெருகும். தடைப்பட்ட திருமணங்கள், தடமாறிய டென்ஷனுடன் திடுக்கிட வைத்த தாலி பயம், இப்படி எல்லா டென்ஷனும் மெல்ல மெல்ல குறையும். அதிர்ஷ்ட காத்து வீசும் சிறப்பை பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி இனி சறுக்கல்கள் இல்லை என்கிற அளவுக்கு இருக்கும். அவ்வளவுதான் ஆட்டம் க்ளோஸ் என்று நினைத்தவர்கள் பீனிக்ஸ் பறவையாக எழுந்து நிற்கலாம். ஒரே அடியாய் அள்ளி குவித்து விடலாம் என்று நினைத்தவர்கள் அளவாகத்தான் அள்ள முடியும். அவலங்களை தள்ள முடியும். இனி இவர்களுக்கு நல்ல காலம்தான் என்பது நிஜம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆடாது அசையாது பிரம்மை பிடித்த மாதிரி இருந்தவர்கள் சுய நினைவிற்கும் பழைய நிலைமைக்கும் வர இந்த சனி மாற்றம் காரணமாக இருக்கும். போராட்டமான வாழ்க்கை பாதை இனி தேரோட்டமாக இருக்கும். கடவுள் கண் திறந்து விட்ட அதிசய அற்புதத்தை நேரில் காண முடியும். கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பயிற்சி உங்கள் சங்கடங்களை நீக்கி சந்தோஷத்தை வேண்டிய அளவுக்கு தரும். தோண்டி பார்த்தால் அதிர்ஷ்ட வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும்.